என்ன பேசுங்க சாமி, என்ன பேசுங்க.
என்ன சார் நல்லா இருக்கிறீங்களா?
ஆ நல்லா இருக்கிறோம்.
எந்த ஊர்லேருந்து வரீங்க?
எங்கள் பக்கத்தில் அத்திந்தல்.
அப்படிங்களா? அங்கே என்ன பண்ணுறீங்க? வீடு இருக்குதா?
ஆ
சொந்த பந்தெல்லாம் அங்கெல்லாம் இருக்காங்களா?
ஆ
எல்லோரும் என்னை விசாரிச்சாங்களா?
ஆ
இப்போ எங்கே போய் பார்க்க? இளமாறனை பார்க்க போகிறேன்.
உங்களை பார்க்க தான் சாமி வந்தோமே.
ஆ என்ன இளமாறன் பார்க்க வரீங்க? எப்படி அதான் எப்படி நம்புறீங்க?
ஆ அதான் வேறு உங்களை பார்க்கறதுக்கு ஓடியாந்தோம், அங்கேருந்து நந்தே ஓடியாந்தோம்.
அந்த இது சொல்லுங்க.
ஆ அதுவா? அது சும்மா பக்கத்தில் தள்ளி தள்ளிக்கின்னு ஓடியாந்தோம்.
நந்தவனம் அது எனக்கு வந்து வந்துருங்க. சாப்பிட்டியா?
சாப்பிட்டு சாமி. நீ சாப்பிட்டீங்களா?
ஆ சாப்பிட்டு.
எங்கே சாப்பிட்டீங்க?
ரமணா ரமணா ரமணா
எங்கே? ரம்னாலியா?
இந்த ஊர் ஆசிரமத்தில் ரமணா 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 பையன் யோகிராமில் யோகிராமில் அந்த காலை டிஃபனு,
ஆ யோகிராமில்? ஆ
இட்லி, உப்புமா, மத்தியானம் இந்த பீட்ரூட் பீட்ரூட் சா சாப்பாடு போடுறாங்க. மற்றவங்க நீ சாப்பிட்டீங்களா?
ஆ சாப்பிட்டு.
என்ன சாப்பிட்டேன்?
நானா இந்த இங்கே தான் சாப்பிட்டேன் பக்கத்தில்.
சரி சார். அப்புறம் ஊர் நாடு எல்லாம் நல்லா இருக்குதா?
ஆ நல்லா இருக்குது எல்லாமே. நீங்கள் சொன்ன
எப்படி அப்படியே அழகாக இளமையாக எப்பவுமே பதினாறு மாதிரி இருக்கிறீங்களே, எப்படி அது?
ஆ எல்லாம் உங்களை பார்த்து பார்த்து பழக்கமாகி போச்சு.
நீ உண்மையே மகான். ஒரு ஃபோட்டோ அந்த ரமண மகரிஷியில் ஃபோட்டோவில் முதல் ஃபோட்டோவில் இருக்கிற முகம் அப்படியே இருக்குது. நம்ம பார்ப்போம் இவரை பார்க்கல பா.
ஆ
ஆனால் நான் நினச்சே பார்க்கல. என் நேரம் சரியில்லை போல இருக்குல்ல. கட்சியாக எல்லாரையும் பார்த்துட்டு போயிடுவோம்.
நேற்று என்ன சாமி போய் இங்கே தான் இருந்தீங்களா இல்லைனா வெளியே எங்கேனா போயிட்டீங்களா?
நல்ல ரொம்ப ஏன்னா ரூமு கீமு எடுத்து தங்குன்றாங்க. ரூமு எல்லாம் எடுத்து தங்குற அளவுக்கு வசதி கிடையாது. சன்னியாசி வேஷம் போட்டாச்சு. சன்னியாசினா காவி போட்டு வெளியே சுற்றி தரணும். நான் ரூம் போட்டால் அப்புறம் சொந்த பந்தம் நான் சித்தப்பா பெரியப்பாலாம் ஓனா உள்ளே வந்துன்னே இருக்காங்க. யார் நீ யாருன்னு தெரியல, கூட அப்படி தள்ளி சொல்லிட்டு உள்ளே போயிடுவாங்க.
நீ என்ன சாமி சாப்பிட்டீங்க? சாப்பாடு தயிர் சாதமா
இதுதான் இது இது பீட்ரூட் பீட்ரூட் சாதம்.
பீட்ரூட் சாதமா?
பீட்ரூட் பீட்ரூட் அதில் ஒரு பாட்டு வருது. போற்றி என் வாய் முதல் ஆகிய பொருளே புலந்தது பூங்கழற்கு இணை துணை மலர் கொண்டு ஏற்று உன் திருமுகத்து எமக்கருள் மலரும் எழில் நகை கொண்டு உனது திருவடியை தொழுகோம். கேட்டிதழ் கமலங்கள் மலரும் தன்வயல் சூழ் திருப்பெருந்துறை ஊரை சிவபெருமானே ஏற்று உயர்கொடி உடையாய் எனது உடையாய் எம்பெருமான் திருப்பள்ளியெழுந்தருளாயே.
இது உங்கள் முன்னாடி பாடினே இருப்பேன் ஏற்கனவே முன்னாடி. அதான் எந்த நேரம் உங்கள் இறைவனே நினச்சினே இருக்க வேண்டியதுதான்.
சிவபெருமான் எங்கே சா எங்கே சாமி போனால் பார்க்கலாம்?
இதோ எதிர்க்கு ரெண்டு பேரும் ஈசன்லேயே வந்த மாதிரி இருக்குதுங்க.
ஆ, எங்களை பார்த்தாவே போதுமா கண்ணாடியில்?
இல்லை, ஆமாம், உங்களை பார்த்தா அண்ணாமலை
ஆ, சாப்பாடு முடிஞ்சிச்சா சாமி இங்கே பக்கத்தில்?
என்ன அதான் நானும் பார்க்குறேன். யாரும் வருமானம் கொடுத்தா தான் ப பண்ணுவாங்க போல.
நீங்கள் எப்போ வந்தீங்க? இப்போ தான் வந்தீங்களா இல்லை ஃபஸ்ட்டே வந்துட்டீங்களா?
கால் இப்போதான் வந்து உக்காந்து துணியெலாம் காய போட்டு, மழை என்ன கிளைமேட்டு மழை பெய்யுது எனக்கு ஒரு தார்பாய் வாங்கி கொடுத்தா நல்லாயிருக்கும்.
மழை பெய்யுதா? ஆ, வாங்கி தரேன் சாமி உங்களுக்கு.
மழை மழை காலம் முடிஞ்சிடும் போல.
எங்கே எங்கே தங்குவீங்க? இங்கேயே தங்குவீங்களா எங்கே?
தார்பாய் நீ வாங்கி கொடுத்தா மழை காலம் முடிஞ்சிடும்.
நல்லா காமெடி பண்ணுறீங்க சாமி நீங்கள்.
என்ன பண்ண, உன்னை பார்த்தாவே காமெடி தானாக வந்துடுது.
ஆ,
வருமானத்துக்கு வழி பண்ணியாங்கன்னா ஷூட்டிங் ஏதோ நடிக்கிறதுக்கு ஏதோ என்னை கொஞ்சம் அப்படி தள்ளி விட்டு தான் போகிறது. நான் பிக்கப் பண்ணிக்கிறேன்.
போயிடுறீங்களா சென்னைக்கா? சென்னைக்கு ஏதாவது சொல்லி கொடுத்தாங்க.
சென்னைக்கு அவன் தண்ணி உலகத்தை அழிக்கிற ஊர்லாம் அங்கே இருக்குது. அந்த ஜனங்க நிறைய பேர் அங்கே தான் இருக்கிறாங்க.
சென்னையிலையா?
ஆ, நல்லா அந்த அளவு நல்லவங்களாம். கடல் சுற்றி இருக்கும் அந்த பக்கம். அவங்களே எகிரி வெளியே வராமல் இருக்கு.
நீங்கள் போனால் கூட கடலை சுற்றி பார்த்துட்டு வரலாம்ல, அப்படியே சென்னைக்கே போனால் கூட.
நான் கூட போனேன் ஒரு மெல்ல கடல் கிடைக்குது, கடல் போய் பார்க்கலான்னு.
ஆ.
உன்னா முடிஞ்சு என்ன தள்ளு பார்க்கலாம் இல்லை, ஒரு ஆள் வந்து அப்படின்னு சரிங்க. அந்த பாபு சார் வீட்டு சாப்பாடு போடுவாங்களே.